பதினெட்டாம் படிக்கு ஏறின உடனேயே முன்வாசல் வழியாகவே பகவானை தரிசனம் பண்றதுக்கு அவங்கள உள்ள அனுமதிக்கிறாங்க. இவங்க அங்க போய் நின்ன உடனே கரெக்டா அப்ப பூஜை முடிஞ்சு மேல்சாந்தி வரார். சங்கு தீர்த்தத்தை எடுத்து கரெக்டா இவங்க மூணு பேர் மேலையும் தெளிச்சு இவங்க கையில பிரசாதத்தை கொடுக்குறார். இது நடந்த சம்பவம் அவர்கள் என்கிட்ட சொன்னது. அப்போ நம்ம இங்கிருந்து புறப்பட்டதிலிருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் பகவான் பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மாலை நம்ம கழுத்துல விழுந்தாச்சு அப்படின்னாலே பகவான் நம்ம கூட இருக்கான். நம்ம சன்னிதானத்துக்கு போய் அவர்கள் அப்ப பகவான் இடத்துல இந்த பிரார்த்தனையெல்லாம் சொன்னா தான் அவர் கேட்கிறாருன்னு எல்லாம் கிடையாது. அதனால்தான் உனக்கு என்ன கேட்கணும்னு உனக்கு தெரியாதுப்பா, உனக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், அதனால நீ என் மேல நம்பிக்கையோட நீ சரணாகதியோட வந்தா போதும், உனக்கான அனுகிரகத்தை நான் செய்யறேன், நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு பகவான் உணர்த்தும் முகமாகத்தான் பகவான் சன்னிதானத்தை போய் நின்னோன்னா நமக்கு எதுவுமே கேட்க தோன்றதில்லை, கேட்க தெரியறதில்லை, கேட்க முடியறதில்லை. ஆனால் அந்த பகவான் சபரிமலையில சன்னிதானத்துக்குள்ள வெறும் ஒரு பஞ்சலோக விக்கிரகமாக அமர்ந்து கொண்டிருக்கவில்லை, ஓரொரு பக்தருக்குள்ளேயும் உயிரோடு அமர்ந்து கொண்டிருக்கிறான். எப்பெல்லாம் நம்ம மாலை போட்டிருக்கோமோ, எப்பெல்லாம் சுவாமியே சரணம் ஐயப்பாங்கிற நாமம் நம்முடைய வாயில் சரணகோஷம் வருகிறதோ அப்பெல்லாம் பகவான் நம்ம கூட இருக்கான். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் பார்க்கறான். வாயை திறந்து சொல்லலைனாலும் மனசுக்குள்ள இருக்கிற சிந்தனையை அவன் தெரிந்து கொள்கிறான். அதனால நமக்கு பண்ண வேண்டிய அனுகிரகத்தை அவன் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அதனால பகவானுடைய தரிசனம் அப்படிங்கிறதான் இதுல மிகப்பெரிய அனுகிரகம். பாக்கி எல்லாம் அதனுடைய சப்ளிமெண்ட் தான். அது கிடைச்சிருது அப்படின்னாலே மிச்ச விஷயங்கள் எல்லாம் தானே நம்மளை தேடின்னு வந்துடும்.